தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் தொகுதியில் குழப்பம். திருமாவளவன் தொகுதியில் குழப்பம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்றார். திமுக கூட்டணி சார்பாக இவர் மூன்றாவது முறையாக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். தற்பொழுது திமுகவில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. கடந்த முறை 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெற்றது. தற்பொழுது குறைந்தது 15 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி நினைக்கிறது. அதற்கு திமுக சம்மதிக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் திமுக 4 தொகுதிகளுக்கு மேல் தருவதற்கு தயாராக இல்லை. ஆனால் திமுக ஆட்சியில் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வேங்கை வயல் பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே திமுக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பல கோயில்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக தமிழகத்தில் வன்முறை நடைபெறுகிறது. கூலி பட்டாளத்தால் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கட்சிக்குள்ளேயே ஒரு குரல் ஒலிக்கிறது. சங்கத்தமிழன், வன்னியரசு போன்றோர் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேற வேண்டும் என்று குரல் கொடுக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் திருமாவளவனின் சொந்த தொகுதியான சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் போஸ்டர் யுத்தம் நடத்தியுள்ளார்கள். திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறு என்று அவர்கள் ஒட்டியுள்ளார்கள். நாம் 2Gயை தேவையில்லாமல் சுமக்கிறோம். ஒரு தொகுதியை பெற்றுக்கொண்டு 39 தொகுதிகளில் அவர்களுக்கு நாம் வேலை செய்வதா? தனித்து போட்டியிடுவோம், சிதம்பரத்தை வென்று காட்டுவோம் என்று கூறியுள்ளார்கள். திருமாவளவன் தொகுதியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. திருமாவளவன் தொகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேற வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் திருமாவளவனோ கூனி குறுகி விடுதலை சிறுத்தை கட்சியை திமுகவிடம் அடகு வைத்து விட்டார் என்று சொல்லலாம். திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம், வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிடுவோம் என்று திருமாவளவன் அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகிறார். ஆனால் தொண்டர்களோ திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேற வேண்டும் என்று சிதம்பரம் நகர் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டி போஸ்டர் யுத்தம் நடத்துகின்றனர். தொண்டர்களின் உணர்வினை திருமாவளவன் புரிந்து கொள்வாரா அல்லது ஒரு சீட்டு இரண்டு சீட்டுக்காக வேண்டி திமுக கூட்டணியில் தொடர்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.